மொழிகண்டு குருடு.
மொழிகண்ணு குருடு.
சரி.
இந்த மாப்பிள்ளைய கூட்டிட்டு போக முடியுமா?
ஆ, ஏத்துக்கிட மாட்டான்.
ஏத்துக்கிட மாட்டாங்க.
சரி.
அப்படி கீழ்நாடு தேசத்திற்கு வந்தாங்க.
ஆமா.
அங்க மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
மாப்பிள்ளை கீர்த்தியோடு இருக்கிறாரு.
சரி,
அவருக்கு ஒரு குறை வச்சிருக்கான்.
அவருக்கு என்ன குறை இருக்கு?
எம்மா ரெண்டு காதுல ஒரு காது கேட்க மாட்டேங்குது.
காது கேட்க மாட்டேங்குது.
Speaker out.
இந்த மாப்பிள்ளைய கூட்டிட்டு போக முடியுமா?
முடியாது.
மன்னன் நம்மளை வச்சு பார்க்க மாட்டாரு அப்படின்னு நான்கு திசையிலே மாப்பிள்ளையை தேடி அலைந்தார்.
சரி. நான்கு திசை ஐம்பத்தாறு தேசமும் அலைந்து திரிந்து பார்க்காங்க.
எட்டியான பொன்பொருளும் செலவழிஞ்சிட்டு, ஆனால் தேவகி அழகுக்கேற்ற மாப்பிள்ளை கிடைக்கவில்லை.
மாப்பிள்ளை கிடைக்கல. சரி.
அப்படி மாப்பிள்ளை கிடைக்காமலே மந்திரி கடியை கண்டார்.
ஆமா. ஆ,
நேர அரண்மனைக்கே வருகின்றார்.
அவன் என்ன செய்வான்? நாலு திசையும் அலைந்து திரிந்து பார்த்தான்.
தேவகி அழகுக்கேற்ற மாப்பிள்ளை இல்லை.
ஆமா.
அப்படியே இருந்தாலும் ஒவ்வொரு குறையோடு இருக்கு,
இந்த மாப்பிள்ளைய கொண்டு வந்தா மன்னன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு திரும்பி வர்றாங்க.
ஏத்துக்கிட மாட்டாரு. திரும்பி அரண்மனைக்கே வருகின்றார்.
சரி.
மன்னா கம்சராஜா, உங்கள் தங்கை தேவகி அழகுக்கேற்ற மாப்பிள்ளை எங்கேயுமே இல்லை.
என்ன மந்திரி? எங்கேயுமே மாப்பிள்ளை இல்லையா?
ஐம்பத்தி ஆறு தேசத்திலையும் தேடி அலைஞ்சிட்டோம், ஆனா எங்கேயுமே இல்லையே.
சரி. என் மந்திரி, ஐம்பத்தாறு தேசத்திலே ஆடவர்கள் நல்ல மாப்பிள்ளை இல்லாம இருக்கான்.
என்ன ஆடவர் நிறைய பேர் இருக்காங்க, உங்கள் தங்கை தேவகி அழகுக்கேற்ற மாப்பிள்ளை எங்கேயும் இல்லை.
சரி. ஓ, அழகு கேட்ட மாப்பிள்ளை இல்லை.
நீங்க தானே உங்கள் தங்கை தேவகியை பார்த்த மாதிரி இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அந்த அழகுக்கேற்ற மாப்பிள்ளை எங்கேயும் கிடைக்கல.
ஆமா. சரி, ஏழியான பொன் பொருள் கொடுத்தா அது எங்க செலவு பண்ணிட்டியா?
அதெல்லாம் செலவாயிட்டு. ஆமா, ஐம்பத்தி ஆறு தேசமும் சுத்தி அலைஞ்சிருக்கோம்ல, அதனால எட்டியான பொன்பொருளும் செலவழிஞ்சிட்டு.
சரி. ஆமா. நல்லதா போச்சு.
அப்பதான் அங்க இருக்கக்கூடிய கம்சராஜன் பார்த்தான், என் தங்கை தேவகி இப்படியே வச்சிருக்கலாமா
சரி. இப்படியே வச்சிருக்க கூடாது
அப்படின்னு ஊருக்கு கிழக்கே ஒரு கன்னிகா மடத்தை கட்டி
ஆ, ஊருக்கு கிழக்க கன்னிகா மடம் ஒன்று கட்டுனான்.
தங்கை தேவகியை அமர செய்ய வேண்டும் கொழுவிருக்கு.
கொழுவிருக்க வச்சுட்டான். சரி.
சரி அப்படின்னு தோழி பெண்களை காவலாகவே வைத்து
ஆ, மாப்பிள்ளை வந்தா தேவகிக்கு கல்யாணத்தை நடத்துவோம்.
கல்யாணத்தை நடத்துவோம்.
அப்படி மாப்பிள்ளை வரலையா குமரு மடம் கிழவி மடமா போட்டு.
சரி, கிழவி மடமா அப்படின்னு தங்கை தேவகியை அமர வைத்து அப்படி இங்க இருக்கக்கூடிய தேவகியாகப்பட்டவள் கன்னிகா மடத்தில் இருக்க அப்படி அழகாகவே பதினாறு வயதிலே பருவமடைந்தாள்.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஓ, தேவகி பதினாறு வயதிலே பருவ அடைந்திருக்கான்.
பருவமடைந்த பெண்ணை பார்க்க பதினையாயிரம் கண்கள் வேண்டும்.
வேற சிறுவைகுண்டம் போ வாங்கலாம்.
எதுக்கு சிறுவைகுண்டம் போகணும்?
பதினையாயிரம் கண்ணு வேணும்னு கேட்டீங்களா?
என்ன கண்ணையா?
வாழைக்கண்ணு.
வாழைக்கண்ணு.
ஆ, நீதானே எனக்கு பதினையாயிரம் கண்ணு வேணும்னு.
நான் வாழைக்கண்ணையா கேட்டேன்? அந்த பெண்ணை பார்க்க நம்ம முகத்துல ரெண்டு கண்ணு இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி பதினையாயிரம் கண்கள் வேண்டும்.
சரி. ஆமா. ஓ, அந்த அவ அழக பார்க்க பதினையாயிரம் கண்ணு வேணும்.
அவ்வளவு அழகாகவே இருக்கின்றாள்.
சரி.
அப்படி இங்க இருக்கக்கூடிய தேவகி பெண்ணுடையாள் அவளங்க எப்படி இருக்கின்றாள்?
ஆமா. மேலே எப்படி அழகோடு இருக்கிறார்.
அவளுக்கு உணர்ச்சி கூர் புரிவோம் கூர் புரிவோம் கூர் புரிவோம் இரண்டு கண்ணாம் சிவந்த முகம் சிவந்த முகம் சிவந்த முகம் கூர் புரிவோம் கூர் புரிவோம் இரண்டு கண்ணாம் சிவந்த முகம் வேப்பயிலை செய்ய போனே புரிவோம் ரெண்டழகா அவரணச்சி செய்யல் போனே ஐந்தோ விரல் தன்னழகா அக பைத்தேங்கா செய்யல் போனே பத்தோ விரல் தன்னழகா அந்த சித்தோடுக்கு கரைந்தது போல் கரைந்தது போல் கரைந்தது போல் கரைந்தது போல் கரைந்தது போல் வேலை கட்டும் இளையழகாம் இளையழகாம் இளையழகா கரைந்தது போல் கரைந்தது போல் அடி ஏறு நச்சி கூர்புருவோம்
இருண்ட கண் சிவந்த முகம்,
வேப்ப இலை செய்யல் போலே
அவன் மேல் புருவ ரெண்டு அழகும்,
அவரணச்சி செய்யல் போலே
ஐந்து விரல் அழகும்,
பைத்தங்கா செய்யல் போலே சித்துடுக்கு கிடைந்தது போல்
பத்து விரல் அழகும், அவன் சேலை கட்டு எடை அழகும்.
அவ்வளவு அழகாகவே இருக்கின்றாள்.
ஆமாம்,
அவங்க இருக்கக்கூடிய தேவகி பெண்கொடியாள்
அவ்வளவு அழகா இருக்கா.
அவங்க இருக்கக்கூடிய தேவகி பெண்கொடியாள்.
சரி,
மேலும் அவளங்கு எப்படியா இருக்கின்றாள்?
வேறு எப்படி அழகோடு இருக்கிறார்?
அங்கே ஓடுகின்ற தண்ணீரிலும் தண்ணீரிலோ தண்ணீரிலோ அங்கே மணலோ சேரும் சேரும்
ஓடுகின்ற தண்ணீர்
அங்க தண்ணீரிலோ
பொன்மனமே
அங்க ஆடுகின்ற நாகத்திற்கோ நாகத்திற்கு அங்க அடிவயத்தில் கருப்பு உண்டே கருப்பு உண்டு அந்த உன்னை முத்தே காயிட்டாலும் காயிட்டாலோ கொஞ்சம் கூட கருப்பு உண்டே கருப்பு உண்டு அந்த தலைமுடிதான் கருப்பொடிய கருப்பொடிய தானே ஒரு கருப்பு விலை கருப்பு இல்லை புரிமாமதி கருப்பொடிய கருப்போடிய கருப்பொடிய கருப்போடியே கருப்போடியே கருப்போடியே. கருப்போடியே. ஓடுகின்ற தண்ணீரிலும்
உள்மன கருப்பு உண்டு,
ஆடுகின்ற நாகத்திற்கும்
அடிவயத்திலே கருப்பு உண்டு,
குன்னிமுத்து கூட கொஞ்சம் கூட கருப்பம் உண்டு.
ஆ கூட கொஞ்சம் கருப்பு உண்டு.
இந்த பெண்கொடியாளுக்கு தலைமுடி கருப்புடைய,
சரி, தானே ஒரு கருப்பும் இல்லை, பின்னே ஒரு கருப்பும் இல்லை.
புருவமது கருப்புடைய, அவள் அழகாகவே இருக்கின்றாள் அந்த தேவகி பெண்கொடியாள்.
சரி, அம்மா
அப்படி இருக்கக்கூடிய நாளையில் தோழி பெண்கள் ஓடோடி வருகின்றார்.
ஆ சரி,
அப்படி மன்னன் கம்சராஜ இடத்திலே வந்து,
ஆ கம்சனிடத்திலே வந்து என்னம்மா?
மன்னா கம்சராஜா, உங்கள் தங்கை தேவகியாகப்பட்டவள் பதினாறு வயதிலே பருவமடைந்தாள்.
சரி, என் தங்க தேவகி பதினாறு வயதிலே பருவடைந்திருக்கிறாளா?
ஆமா, அவள் பூத்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும்.
சபாஸ். சரி,
அந்த ஜாதகத்தை பார்த்தாவது எப்போது மாப்பிள்ளை வருவார்னு பார்க்கலாம்ல.
ஆ ஆமா, மாப்பிள்ளை எப்ப வருவான், தேவகிக்கு கல்யாணம் எப்ப நடக்கும் அப்படின்னு பார்க்கணும்.
சரி சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கம்சராஜன் கடிதே கண்டான்.
சரி,
அந்த உக்கிரசேன் பட்டணத்திலே இருக்கக்கூடிய
ஏற்கனவே ஆண்களுக்கு பிறந்த சாதகம், பெண்களுக்கு பூத்த குறிப்பு.
பிறந்த குறிப்பு. சரி
அதை பார்த்தா மாப்பிள்ளை கிடைப்பானா கிடைக்க மாட்டானா தெரியும்.
சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கம்சராஜன் கடிதே கண்டான்.
ஆ ஆமோ.
மந்திரியை வரவழைத்து, அப்பா மந்திரி, இந்த உக்கிரசேன் பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஐந்து வயது முதல் அறுபது வயது வரை அனைத்து ஜோதிடர்களும் அரண்மனையிலே இருக்க வேண்டும்.
சரி, என்ன பண்ணா? ஆமா. சரி சரி, என்ன என் தங்கச்சி தேவகி அவ பூத்த குறிப்பை பார்க்க வேண்டும்.
சரி சரி,
எத்தனை சோதிடர்கள் இங்க இருக்காங்களோ,
அத்தனை ஜோதிடரும் அரண்மனையில வந்து இருக்க வேண்டும்,
எலிப்பெட்டியிலிருந்து கிளிப்பெட்டி வரைக்கும் கைரேகை பார்க்கக்கூடிய சோதிடர், சாதகம் பார்க்கக்கூடிய சோதிடர், அத்தனை சோதிடர் அரண்மனைக்கு முன்னால வந்து நிக்கணும்.
கிளிப்பட்டி வரைக்கும். சரி சரி அடி மந்திரிடத்திலே சொல்ல, மந்திரியோ பறையோசை அடிக்க அனைத்து ஜோதிடர்களும் அமர்ந்திருக்காங்க.
சரி, ஆமா, எம்மா அங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சோதிடர் வந்து நிற்காங்க.
ஒரே ஒரு ஜோதிடருக்கு மட்டும் அறுபதாம் கல்யாணம் நடக்கு.
ஓ, அவர் பேர் என்ன பேரு?
அண்ணா குட்டி ஜோதிடர்.
நாக்குட்டி சோதிடரா?
நாக்குட்டி ஜோதிடர் இல்லையா, அண்ணா குட்டி ஜோதிடர்.
நீதான் இப்ப சொன்ன. ஓ, அண்ணா குட்டி சோதிடர்.
அவருக்கு மட்டும் அறுபதாம் கல்யாணம் நடக்கு.
சரி.
அவர் ஆட்சி கழுத்துல தாலியை தான் எடுத்துக்கிட்டணும்.
ஓ, அவருக்கு அவர் மன ஆட்சியம்மானுக்கு அறுபது நாள் கல்யாணம்.
சரி,
தாலியை எடுத்து கட்ட போறாரு.
மந்திரி வந்து உறவால நீட்டிட்டாரு.
அவன் உறவால நீட்டிக்கிட்டு நிக்கான்.
ஐயா ஜோதிடரே நில்லுங்க நில்லுங்க, அங்க இருபதுக்கு இருபதுக்குமே கல்யாணம் முடியாம இருக்கு, உங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் தேவையா ஐயா?
என்னையா என்ன? சரி. என் மந்திரி, கொஞ்ச நேரம் போது ஆச்சிமா கழுத்து தாலியை கட்டிட்டு உன் பின்னால வந்துரு.
என்ன? சரி, தாலியை கட்டிட்டு வரணுமா?
ஆ சரி
அதெல்லாம் வேண்டாம், ஆட்சி மணமடையிலே இருக்கட்டும்.
சரி
நீங்கள் தேவகி பூத்த ஜாதகத்தை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து ஆட்சி கழுத்தை தாலி கட்டினா போதும்,
சரி. அது வரைக்கும் ஆட்சி இப்படியே இருக்கவா?
மணமடையிலே இருக்கட்டும் அப்படின்னு அண்ணா குட்டி ஜோதிடம் அழைத்து வந்தார்.
சரி. ஆமா.
அனைத்து ஜோதிடர்களும் அமர்ந்திருக்க மன்னனான கம்சராஜன் கடிலே கண்டார்.
சரி. ஆ ஐயா மன்னா, அழைத்த காரணம் என்ன?
அடே ஜோதிடர்களே, நீங்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டு யாருமே பொய் ஜோதிடம் சொல்லக்கூடாது.
ஆ சரி.
காசுக்காக ஆசைப்பட்டு
யாராவது கள்ள சோதிடம் இங்க சொல்லக்கூடாது.
சரி சரி
சொன்னு வச்சுக்கோ, உன் தலை வாங்கிட்டு இருக்காது, உன் தலை என் கையில தான் இருக்கும்.
ஓடுதலை ஆக்கிடுவேன். அப்படியா?
ஆமா.
அப்படி சொன்னா யாராவது ஜோசியம் பார்த்து சொல்லுவாங்களா?
ஏன் சொல்ல போறான்?
எதுக்கு சொல்லுவாங்க?
பெரியோருக்கு அழகு பேசாமல் இருப்பது நன்று அப்படின்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சோதிடர்கள் கை கட்டி வாய் குத்தி.
சரி, மௌனமா அமர்ந்திருக்காங்க. ஏன்னா இந்த கம்சராஜனுக்கு நல்லதை சொன்னா நாக்க இருப்பான்,
ஆ இவன் பொல்லதை சொன்னா மூக்க இருப்பான்
அதுக்கு நம்ம பேசாம இருந்துருவோமே.
அப்படின்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சோதிடர் மௌனமா இருக்கான்.
ஏன் இந்த அண்ணாக்குட்டி ஜோதிடம் மௌனமா அமர்ந்திருக்கலாம்ல, அவர் மட்டும் எந்திரிச்சாரு.
ஆமா. சரி.
ஏன் இத்தனை ஜோதிடர் இப்படி மௌனமா அமர்ந்திருக்காங்க?
இவன் சோதிடம் படிச்சுட்டு வந்திருக்காங்களா, இங்க படிக்காம வந்திருக்காங்களா?
எதுக்கு இப்படி மௌனமா இருக்கணும்?
அண்ணாக்குட்டி சோதிடர் சபையில எழுந்திருச்சார்.
நம்ம ஆட்சி வர மனவடையில வச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அவர் எந்திரிச்சாரு.
ஆமா. சரி.
மன்னா கம்சராஜா, உங்கள் தங்கை தேவகி புத்த ஜாதகத்தை நான் பார்த்து சொல்கின்றேன்.
என்னை நான் பார்த்து சொல்கிறேன்.
சரி அப்படின்னு ஜாதகத்தை கையில் எடுத்தார்.
ஆ சரி.
அப்படி ஜாதகத்தை கையில் எடுத்து பார்த்து
ஏழு கோடி கீறாரு.
சரி
அப்படியே சோதி பரத்தி போடுறாரு.
சோவி பரத்தி போட்டு பார்த்து சொல்லுதாரு.
கம்சம் கட்டு சொல்றாரு.
அடே கம்சராஜா,
என்ன என்னையா?
இங்கே நாற்பத்தி ஓராம் நாளையிலே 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 மணவனோ வந்திடுவார். நாளையிலே இந்த மாப்பிள்ளையும் வந்திடுவார், இந்த மாலை மானம் சூடிடுவார், இந்த கணவன் அவர் வந்திடுவார், கைபிடித்து சென்றிடுவார், இந்த திருமகனா வந்திடுவார், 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 வந்திடுவார். திரு.